வணக்கம். நீங்க அனுப்புன அந்த குழந்தை வளர்ப்பு வீடியோ பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, அதுல நிறைய எக்ஸ்பர்ட்ஸோட கருத்துக்கள் இருக்குல்ல?
ஆமா, ஒழுக்கம், அப்புறம் குழந்தைங்களோட பிணைப்பு, நேரம் செலவழிக்கிறது, வேலை, குடும்பம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி பேசுறாங்க.
ம் சவாலான விஷயங்கள் தான்.
இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல வந்து அந்த ஒழுக்கம் பத்தின பார்வை, அது தண்டனை இல்ல, ஒரு டீச்சிங் மெத்தட், ஒரு கற்பிக்கிற முறைன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
குழந்தையோட தன்னம்பிக்கையை பாதிக்காம எல்லைகளை எப்படி செட் பண்றது, அதை பத்தி பேசுது. இது நடைமுறையில் எப்படி?
இதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, எல்லா உணர்ச்சிகளையும் ஏத்துக்கலாம். கோபம், வருத்தம்லாம் ஓகே.
சரி.
ஆனா எல்லா நடத்தைகளையும் ஏத்துக்க முடியாது. அங்கதான் எல்லைகள் வருது.
ஓஹோ.
குழந்தைங்க கோபப்பட்டாலும் நீங்க வச்சிருக்கிற லிமிட்ல உறுதியா நிக்கணும். அவங்க ரியாக்ஷன் பார்த்து பயந்துடக்கூடாது.
ம்.
அந்த நேரத்திலயும் நீங்க அன்பா இருக்கலாம், ஆனா லிமிட் மாறாது. இதுதான் அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங்னு சொல்றது.
அதாவது ரொம்ப கண்டிப்பாவும் இல்லாம, ரொம்ப விட்டு கொடுத்தும் இல்லாம.
அதேதான். உணர்வுகளுக்கு மதிப்பும் கொடுக்கணும், அதே சமயம் தெளிவான வழிகாட்டுதலும் இருக்கணும். இது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கும்.
சரி, அப்போ அந்த பாதுகாப்பான உறவை, அந்த பிணைப்பை எப்படி வலுப்படுத்துறது, அதுவும் முக்கியம் இல்லையா?
ஆமா, அதுக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்றாங்க பாருங்க. பிரச்சனை வரும்போது மட்டும் பேசாம, சாதாரணமா இருக்கும்போது, அமைதியா இருக்கும்போது பேசி அந்த நம்பிக்கைய வளர்க்கணும்.
ஆமா.
அது மட்டுமல்ல, குழந்தைங்க ஏதாவது கஷ்டமான விஷயத்த நம்ம கிட்ட சொல்லும்போது உடனே அட்வைஸ் பண்ணாம, என்கிட்ட சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இன்னும் சேஃபா ஃபீல் ஆகும்னு சொல்றாங்க.
ம். இது நல்ல உத்தி.
அப்புறம் சிறப்பு நேரம், ஸ்பெஷல் டைம்னு சொல்றாங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்.
அது என்னது?
தினமும் ஒரு இருபது நிமிஷம் முடிஞ்சா குழந்தைக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அவங்களோட சேர்ந்து செய்யறது.
ஓ.
ஆனா எந்த கமாண்ட்ஸோ கொஸ்டின்ஸோ இல்லாம முழு கவனமும் அவங்க மேல. இது உறவை நல்லா பலப்படுத்தும்.
ஆனா அந்த இருபது நிமிஷம் கூட வேலைக்கு போற பெற்றோருக்கு கஷ்டமா இருக்குமே, தினமும் ஒதுக்குறது.
ஆமா, அது ஒரு யதார்த்தமான கேள்விதான். அங்க என்ன சொல்றாங்கன்னா, நேரத்தோட அளவை விட நீங்க எவ்ளோ தூரம் அவங்களோட முழுசா இருக்கீங்க, பீயிங் பிரசன்ட், அதுதான் முக்கியம்.
சரி.
ஒருவேளை தினமும் இருபது நிமிஷம் முடியலனா கூட கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல போன் எல்லாம் தள்ளி வச்சுட்டு முழு கவனத்தோட இருக்கிறது கூட பெரிய மாற்றத்தை தரும்.
பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸை விட இந்த மாதிரி சின்ன சின்ன தருணங்களை தான் குழந்தைங்க ஞாபகம் வச்சுப்பாங்களா?
ஆமா, அதுதான் உங்களுக்கு முக்கியம். நீங்க அவங்களோட உண்மையா இருக்கிறது.
அப்புறம் வயசுக்கு ஏத்த மாதிரி அப்ரோச் மாத்தணும்னு சொல்றதும் நல்லா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க கிட்ட நாய்க்குட்டி மாதிரி உற்சாகமா, டீனேஜர்ஸ் கிட்ட பூனை மாதிரி கொஞ்சம் விலகி அவங்க தேடி வரும்போது சப்போர்ட் பண்றது.
ம் கரெக்ட். அது அவங்களுக்கு தேவையான சுதந்திரத்தையும் கொடுக்கும், அதே சமயம் நாம இருக்கோங்கிற நம்பிக்கையும் கொடுக்கும்.
அப்புறம் அந்த ஆக்டிவ் லிசனிங், செயலில் கவனித்தல்.
ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியம். அவங்க சொல்றத இன்டரப்ட் பண்ணாம கேட்டு அதுக்கு பின்னால இருக்கிற உணர்வு புரிஞ்சுகிட்டு அது ரிஃப்ளெக்ட் பண்றது. ஓ, அப்போ உனக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்க போல அப்படின்னு சொல்றது.
இது அவங்களையே அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கவும் பிரச்சனையை தீர்க்கவும் உதவும் இல்லையா?
ம், நிச்சயமா.
சரி, இந்த பிணைப்பு புரிதல் எல்லாம் முக்கியம்தான். ஆனா ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் இல்லையா? அதுதான் அந்த விதிகள், ஒழுங்குமுறைகள்.
ஆமா, அதுக்கு வரும். தெளிவான ரூல்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பா வேணும்.
முதல் தடவையிலேயே சொன்னதை கேட்கணும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் பத்தி
எதிர்பார்க்கலாம். ஆனா விதிகளை மீறினா சும்மா மிரட்டாம ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும்.
எப்படி?
அதோட விளைவுகளை தெளிவா சொல்லி அதை ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு, நீ ஹோம்ஒர்க்கை சாப்பாட்டுக்கு முன்னாடி முடிக்கலாம், இல்ல அப்புறமா முடிக்கலாம். ஆனா லேட்டா முடிச்சா நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட நேரம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, அப்போ வெறும் மிரட்டல் இல்லாம கான்சிக்வன்சஸ் இருக்கணும்.
ஆமா, அத நாம உறுதியா ஃபாலோ பண்ணணும். இது பொறுப்புணர்வை வளர்க்கும். அப்புறம் ரூட்டீன்ஸ், வீட்டு வேலைகள் மாதிரி விஷயங்கள் கூட தன்னம்பிக்கைய கொடுக்கும்.
ம் அப்புறம் அந்த மாம் கில்ட் பத்தி பேசுனாங்க. பிரபலங்கள் கூட அந்த குற்ற உணர்வு அனுபவிக்கிறதா சொன்னாங்க.
ஆமா, அது நிறைய பேருக்கு இருக்கு. வேலை, குடும்பம்னு பேலன்ஸ் பண்ணும்போது.
ம்
இங்கே திரும்ப அந்த பீயிங் பிரசன்ட் தான் வருது. குழந்தைங்களோட இருக்கிற கொஞ்ச நேரமானாலும் கவனச்சிதறல் இல்லாம இருக்கிறது.
சரி.
அப்புறம் நாமளும் தப்பு பண்ணுவோங்கிறத ஏத்துக்கிறது. சில சமயம் குழந்தைங்கள்ட்ட மன்னிப்பு கேக்குறது. இதெல்லாம் உறவை பலப்படுத்தும்னு சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல இந்த கலந்துரையாடல்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, குழந்தை வளர்ப்புங்கிறது ஏதோ பர்ஃபெக்ஷன் அடையிறது இல்ல.
இல்லவே இல்ல.
இது குழந்தைங்களோட சேர்ந்து வளர்றது, தவறுகள்ல இருந்து கத்துக்கிறது, அந்த பிணைப்பை வளர்த்துட்டே இருக்கிறது. அப்படிதானே?
கரெக்டா சொன்னீங்க. அது ஒரு பயணம் மாதிரி. இறுதியா ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
அந்த பிணைப்பு இருக்குல்ல, அட்டாச்மெண்ட், அது வந்து ஒரு தடவை உருவாயிட்டா அப்படியே இருக்கும்னு இல்ல.
ம்.
அது மாறக்கூடியது, சரி செய்யக்கூடியது, வளர்க்கக்கூடியது.
ஓ, அப்படியா?
ஆமாம், ஆரம்பத்துல ஏதாவது சவால் இருந்தா கூட உறவு மேம்படுத்த எப்பவும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆழமான கருத்து.
ஆமாம், இது யோசிக்க வைக்குது.
இத மனசுல வச்சு நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற மத்த முக்கியமான உறவுகளை பத்தியும், உங்க துணை, நண்பர்கள்னு எப்படி யோசிக்கலாம். இது நீங்க இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம்.